மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர், வனத்துறை முதன்மைச் செயலாளர், டான்டி நிர்வாக இயக்குனர், நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மற்றும் தொழிலாளர் நலத்துறை ஆணையர் ஆகியோருக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பேசுகின்றேன். கூடலூர் பகுதியை பொறுத்தளவில் பல தனியார் தேயிலை தோட்ட நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தேயிலை பறிக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இவற்றில் சில தேயிலை தோட்டங்கள் தொழிலாளர்களுக்கு முறையாக ஊதியத்தை கூட கொடுக்காமல் காலம் கடந்து வழங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. எனவே தொழிலாளர்களுக்கு முறையாக மாதந்தோறும் 5ஆம் தேதிக்கு முன்பாக ஊதியம் வழங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவினை சம்பந்தப்பட்ட தனியார் தேயிலை தோட்ட நிறுவனத்திற்கு மாவட்ட நிர்வாகமும் தொழிலாளர் நலத்துறையும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை இதன் வாயிலாக வைக்கின்றேன். அதேபோல தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்டக்கழக நிறுவனத்தில் சுமார் 3700 நிரந்தர தொழிலாளர்கள் உட்பட 4500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றார்கள். இவர்களுக்கு வருடந்தோறும் தீபாவளிக்கு வழங்கப்பட வேண்டிய போனஸ் தீபாவளி அன்றைக்கு முதல் நாள் அல்லது தீபாவளி அன்று வழங்கப்படுகின்றது. எனவே இந்த தொழிலாளர்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை, புத்தாடைகளை குறித்த நேரத்தில் வாங்க முடியாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். எனவே இவ்வாண்டு டான்டி தொழிலாளர்களுக்கு 20% போனஸ் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதோடு அதனை குறைந்தபட்சம் 7 நாட்களுக்கு முன்பாக வழங்க வேண்டும். அத்துடன் 2000 ரூபாய் கருணைத் தொகையும் சேர்த்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை வைக்கின்றேன். அதேபோல தனியார் தேயிலை தோட்டங்களில் பணிபுரியக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கும் 20% போனஸ் குறித்த 7 தினங்களுக்கு முன்பாக, தீபாவளிக்கு 7 தினங்களுக்கு முன்பாகவே வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை இதன் வாயிலாக வைக்கின்றேன். நடவடிக்கை எடுக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.